சிவாய நம திருச்செல்வம் நற்றுணையாக நமச்சிவாயவே வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி ஜி திருநீலகண்டம். பெற்றோரை நேசிப்போம், நல்லதே நடக்கும். நற்றுணையாவது நமச்சிவாயவே திருநீலகண்டம். இறைவன் எல்லா விதத்துலையும் நம்மளை சரியாக சிறப்பாக நல்லா தான் நம்மளை இறைவன் படைத்திருக்காருன்றதை என்றைக்குமே மறந்துடக்கூடாது. இறைவனுக்கு நன்றி சொல்கிறத என்றைக்கும் நிறுத்தவும் மறந்துடவும் கூடாதுங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு அசைவுக்குமே நம்ம இறைவனுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். இறைவனை எந்த இறைவன் வந்து நம்மளை எந்த ஒரு குறை பாடுகளோடவும் நம்மளை படைக்கலைங்க. நம்மளை சரியாக சிறப்பாக தான் நம்மளை படைச்சிருக்காரு. நம்ம செய்யக்கூடிய தேவையில்லாத விஷயங்களுக்கான பலா பலனை தான் நம்ம எதிர்கொண்டு அனுபவித்து வாழ்ந்துட்டு வரணும்னு புரிஞ்சுக்கிட்டால் சிறப்பாக இருக்குங்க. இறைவனை நம்ம நிந்திக்கிறது அளவுக்கு நம்ம வளரலை, அவ்வளோ பெரிய ஆளும் இல்லை. இறைவனை நிந்திக்கிறதுனால நமக்கு எந்த ஒரு நன்மையும் நடக்க போகிறதும் இல்லைன்றதை நம்ம உளமாற புரிஞ்சுக்கிட்டால் சிறப்பாக இருக்குது. இறைவன் எல்லாமே சரியாக தான் செய்து வச்சுருக்காரு. நம்ம செய்யக்கூடிய விஷயங்களால் அந்த பலாபலன் நல்லது தீயதாக மாறும்போது அந்த எதிர்வினையை நம்ம எதிர்கொண்டே ஆகணுன்றதை புரிஞ்சுக்கிட்டால் சிறப்பாக இருக்குங்க. வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி ஜி திருநீலகண்டம். நற்றுணையாவது நமச்சிவாயு திருநீலகண்டம்.